அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதை சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு குபேர யோகத்தை தரும் sevvai thisai. sevvai thisai பற்றி பார்க்க போகிறோம். யாருக்கு sevvai thisai வரும், எந்த லக்னக்காரங்களுக்கு sevvai நல்லது பண்ணுவார், எந்த லக்னக்காரங்களுக்கு sevvai கெட்டது பண்ணுவார், இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக தெளிவாக பார்க்கலாம். sevvai வந்து பாருங்கள், நெருப்பு கிரகம், வேகமான கிரகம். இருக்கிறதுல ஸ்பீடு வந்து பார்த்திங்கன்னா சந்திரன். ஆனால் sevvai வந்து வேகமாக செயல்படக்கூடிய பிளானட் தான். ஏன்னா மாத கிரகம் sevvai, யுத்த கிரகம், போர் கிரகம் சொல்லுவாங்க. இந்த வைராகியம், இந்த பிடிவாதம் பிடிக்கிறது எல்லாமே இந்த செவ்வாயோட காரகத்துவம் தான். அவசரப்படுறது, அவசர புத்தின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதெல்லாமே sevvai தான். இப்போ sevvai லக்னத்தில் இருந்துச்சுனாலோ இல்லை லக்னத்தை பார்த்தாலோ ஜாதகர் வந்து முன்கோபியாக இருப்பார், கோவப்படுவாங்க. அடிக்கடி வந்து பார்த்திங்கன்னா பிடிவாத குணம், கோப குணம் அவங்களுக்கு இருக்கும். அடிக்கடி டென்ஷன் ஆவாங்க, டெம்பர்மெண்ட்டாக இருப்பாங்க, தேவையில்லாத விஷயங்களை கோவப்படுவாங்க, வேகமாக செயல்படுவாங்க. செவ்வாயினால வந்து பார்த்திங்கன்னா ஸ்பீடு தான், பொறுமைசாலி கிடையாது. அவங்க வேகமாக செயல்படுவாங்க. உடனே ஒன்று விஷயம் நடத்த நினச்சா உடனே நடத்திடணும். இது செவ்வாய்க்கு உண்டான குணம். இந்த sevvai வந்து பாருங்கள், ஏழு வருஷம் தசை நடத்துவார். எல்லாத்துக்கும் sevvai தசை வந்துடாது. ஒரு சில பேர்த்துக்கு வரும், ஒரு சில பேர்த்துக்கு இந்த பிறவியில் வராமையே இருக்கும், லைஃப் லாங் உங்களுக்கு வராமல் இருக்கும். ஒரு சில பேர்த்துக்கு நடுவில் சந்திப்பாங்க sevvai thisai, ஒரு சில பேருக்கு ஆரம்ப பகுதியில் sevvai திசையில் பிறந்திருப்பாங்க, ஒரு சில பேர்த்துக்கு கரெக்டான வயசில் வரும், பதினஞ்சு இருபது வயசுக்கு மேலே sevvai தசை ஒரு சில பேர்த்துக்கு வரும். இப்போ வந்து நம்ம பார்த்தீங்க பார்த்தோம்னா நம்ம mesham மேஷராசி நேயர்களுக்கும் சிம்மராசி நேயர்களுக்கும் dhanusu ராசி நேயர்களுக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஏன்னா அந்த ராசிக்காரங்களுக்கு கரெக்டான ஏஜில் sevvai தசை வரும். அது வந்து பார்த்திங்கன்னா பரணி, பூரம், பூராடம் இந்த மூணு நட்சத்திரக்காரங்களுக்கும் sevvai தசை கரெக்டான ஏஜில் வரும். பரணி, பூரம், பூராட நட்சத்திரக்காரங்க பிறக்கும்போது சுக்கிர திசையில் பிறந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது வரக்கூடிய வந்து பார்த்திங்கன்னா சூரிய திசை, அதுக்கப்புறம் சந்திர திசை மூணாவதாக வரும், அப்புறம் நாலாவது sevvai தசை கரெக்டான ஏஜில் வரும். இப்போ சுக்கிர திசையில் ஒரு பிறந்தாங்கன்னா அவங்க ஏஜுக்கு தகுந்த மாதிரி அவங்க இப்போ பதினஞ்சு வருஷம் ஒரு சில பேர்த்துக்கு இருக்கும், ஒரு சில பேருக்கு இருபது வருஷம் முழுசாக இருக்கும், ஒரு சில பேருக்கு பத்து வருஷம் இருக்கும், ஒரு சில பேர் ஆறு வருஷம் ஆறரை வருஷம் வரும். அது அவங்கவுங்க ஏஜுக்கு தகுந்த மாதிரி டேட் ஆஃப் பர்த்து அதுக்கு தகுந்த மாதிரி மாறும். இப்போ பரணி, பூரம், பூராட நட்சத்திரக்காரங்களுக்கு சுக்கிர தசை நாலாவதாக வரும். சாரி, உங்களுக்கு sevvai தசை நாலாவதாக வரும். ஆரம்பத்திலே அவங்க சுக்கிர திசையில் தான் பிறந்திருப்பாங்க. சுக்கிர தசை முடிஞ்சு சூரியன் தசை முடிஞ்சு சந்திர தசை முடிஞ்சு sevvai தசை வரும். சூரிய தசை ஆறு வருஷம் நடக்கும், சந்திர தசை ஒரு பத்து வருஷம் நடக்குங்க.
கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா முப்பது வயசுக்கு மேலே கரெக்டான அந்த மிடில் கரெக்டான ஏஜில் மிடில் ஏஜில் அந்த முப்பது வயசுக்கு மேலே அந்த அந்த டைம் தான் ஒரு மனுஷன் வாழக்கூடிய காலகட்டம். நல்லா சம்பாதிச்சு லைஃப்பில் செட்டில் ஆகக்கூடியதெல்லாம் முப்பது வயசுக்கு மேலே தான். அந்த டைமில் ஏழு வருஷம் sevvai thisai வரும். அந்த அந்த டைமில் ஒரு சில பேருக்கெல்லாம் பாருங்கள் லைஃபே மாறும். ஒரு சில பேர் அந்த sevvai thisai அப்படியே உங்களுக்கு விபத்தாக போகும். ஒரு சில பேருக்கு ஆக்சிடெண்ட்டாக ஆகும், அறுவை சிகிச்சை செஞ்சுட்டு இருப்பாங்க. ஜாதகத்தில் sevvai கெட்டு போயிருக்காருன்னு அர்த்தம். இப்போ யாருக்கு sevvai thisai வந்து யோகத்தை செய்யும், யாருக்கு அவயோகத்தை செய்யும்னு பார்த்தோம்னா, மேஷ லக்னம், நீங்கள் மேஷ ராசி அல்லது மேஷ லக்னத்திலே பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு sevvai thisai வர்றது நல்லது. ஏன்னா உங்கள் sevvai வந்து லக்னாதிபதியாக வருவார், உங்களுக்கு எட்டாம் அதிபதியாக வந்துடுவார். ஆனால் அவர் நல்லவர். ஆனால் எட்டாம் அதிபதியாக வந்தால் கூட அவர் லக்னாதிபதியாக வரனால அவர் நல்லது மட்டுமே பண்ணுவார். கண்டிப்பாக பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காது. எட்டாம் அதிபதிங்கிறனால ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இந்த மாதிரி வரும். ஆனால் அவர் எட்டாம் இடத்துல சம்மந்தப்பட்டால் கண்டிப்பாக வரும். ஆனால் லக்னம் ராசியிலே உங்களுக்கு இப்போ மேஷ ராசி, நீங்கள் மேஷ லக்னம், மேஷத்திலே இருந்தாருன்னா பெரிய அளவுக்கு பாதிப்பு கொடுத்துட மாட்டார். நல்லாயிருக்கும் உங்களுக்கு. வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, சொத்து வாங்குறது, ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறது, இதெல்லாமே sevvai திசையில் நடக்கும். ஏன்னா பூமிக்காரகன் sevvai. ஒரு நிலம் வாங்குறது, இடம் வாங்குறதெல்லாம் பாருங்கள், அந்த sevvai நல்லா இருந்தால் உங்களுக்கு அமைஞ்சிரும். ஏன்னா பூமிக்கு உண்டான பிளானட்டே sevvai தான். பூமிக்காரகன் சொல்லுவாங்க sevvai. இப்போ ஒரு ரிஷப லக்னக்காரங்களுக்கு sevvai sevvai தசை நல்லா இருக்குங்க. அவர் ஏழாம் அதிபதியாக வருவார், விரையாதிபதி விரையாபதியாக வருவார். அந்த sevvai தசை வரும்போது தான் உங்களுக்கு திருமணம், மனைவி மூலமாக சில விஷயங்கள் நல்லது நடக்கிறது, வெளியூர் வெளிநாடு போகிறது, அந்த மாதிரி ஒரு சில பேர்த்துக்கெல்லாம் அமைஞ்சிரும். அது எட்டு பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்கணும் வெளிநாடு. நான் ஒரு ஜென்ரலாக நான் பேசிக்காக சொல்கிறேன், சரிங்களா? இப்போ அடுத்து வந்து எந்த லக்னக்காரங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா sevvai யோகத்தை செய்வார்னா, மேஷ லக்னத்துக்காரங்களுக்கு யோகத்தை செஞ்சிருவார். கடக லக்னக்காரங்களுக்கு sevvai வர்றது ரொம்ப நல்லதுங்க, ரொம்ப அருமையான திசையாக இருக்கும். சிம்ம லக்னக்காரங்களுக்கு யோகாதிபதி sevvai தான். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு விருச்சக லக்னக்காரங்களுக்கும் sevvai நல்லது பண்ணுவார். விருச்சக லக்னக்காரங்களுக்கு sevvai நல்ல ஒரு திசையாக இருக்கும். dhanusu லக்னக்காரங்களுக்கும் sevvai யோகாதிபதி. மீன லக்னக்காரங்களுக்கும் sevvai நல்ல ஒரு திசையாக இருக்கும். sevvai திசை நல்ல திசையாக இருக்கும். அப்போ வந்து மேஷ லக்னம், மேஷ லக்னம், கடக லக்னம், சிம்ம லக்னம், விருச்சக லக்னம், dhanusu லக்னம், மீன லக்னம், இந்த லக்னக்காரங்களுக்கு sevvai நல்லது பண்ணக்கூடிய கிரகம். எந்த லக்னத்துக்கு sevvai வந்து வரக்கூடாதுன்னு பார்த்தோம்னா, sevvai வந்து பார்த்திங்கன்னா மிதுன லக்னத்துக்கு sevvai திசை வரக்கூடாது. மிதுன லக்னத்துக்கு sevvai திசை வரவே கூடாது. அப்படி வந்தாலே பிரச்சனை தான். மிதுன லக்னக்காரங்களுக்கு sevvai வந்து ஆறாம் அதிபதியாக வந்துடுவார்.
ஆறாம் அதிபதியாக வருவார். அதே மாதிரி கன்னி லக்னக்காரங்களுக்கு sevvai thisai வரக்கூடாது, அவர் எட்டாம் அதிபதியாக வந்துடுவார். இந்த ரெண்டு லக்னக்காரங்களுக்கு, ஏன்னா புதன் sevvai வந்து ஜென்ம பகை. இந்த புதன் செவ்வாயின்னு ஆகாத பிளானட். புதனுக்கு sevvai ஆகாது, செவ்வாய்க்கு புதன் ஆகாது. அப்போ அந்த கன்னி லக்னக்காரங்களுக்கும் மிதுன லக்னக்காரங்களுக்கும் sevvai thisai வரக்கூடாதுங்க. வந்துச்சுன்னா அந்த ஏழு வருஷம் கஷ்டப்பட்டுருவாங்க. ஏழு வருஷம் கஷ்டப்பட்டுருவாங்க. கடன், நோய், வம்பு வழக்கு, எதிர்ப்பு, அசிங்கம், அவமானம், கேவலம், விபத்து, கண்டம் எல்லாமே உங்களுக்கு வந்துடும். இந்த லக்னக்காரங்களுக்கு வரவே கூடாது. மிதுன லக்னக்காரங்களுக்கும் கன்னி லக்னக்காரங்களுக்கும் sevvai thisai வந்துச்சுன்னா ஏழு வருஷம் படாத பாடு பட்டுருவாங்க. அப்போ இந்த லக்னக்காரங்களுக்கு sevvai வராமல் இருக்கிறது நல்லது. சப்போஸ் வந்துருச்சு, சுபகிரகங்களோட சேர்க்கை, பார்வை, தொடர்பு இப்படி இருந்துடணும். இப்போ செவ்வாயோட குரு சேரலாம், செவ்வாயோட சுக்கிரன் பார்வை தொடர்பு, sevvai வந்து குரு பார்க்கறது, இல்லை செவ்வாயோட வளர்பிறை சந்திரனோட சேர்ந்துருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்துச்சுன்னா அந்த sevvai thisai ஒரு கண்ட்ரோல் வச்சுருக்கும். அது வந்து sevvai வந்து ஆறு ஆறாம் இடத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டு அல்லது எட்டாம் இடத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டு. இப்போ கன்னி லக்னத்துக்கு sevvai வந்து எட்டாம் அதிபதியே வருவார். அந்த எட்டாம் இடத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சு சுபகிரகங்களோட சேர்க்கை இருந்தால் அந்த sevvai பெரிய அளவுக்கு பாதிப்பு கண்டிப்பாக கொடுக்க மாட்டார். பாதிப்பு இருக்கும், லேசான பாதிப்பு இருக்கும். மிதுன லக்னக்காரங்களுக்கு ஆறாம் அதிபதியே வருவார். அந்த ஆறாம் இடத்துக்கு அந்த விருச்சகத்துக்கு sevvai ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சாலும் அந்த sevvai பெரிய அளவுக்கு பாதிப்பு கொடுக்க மாட்டார். பிரச்சனை இருக்கும், அதை உங்களால் சமாளிக்க முடியும். இதுவே சனியோடையோ ராகுடையோ sevvai சேர்ந்துட்டாருன்னா அந்த ஏழு வருஷம் sevvai thisai அந்த மிதுன கன்னி லக்னக்காரங்களை படாத பாடு படுத்திடும், புழிஞ்செடுத்துரும். நிறைய ஆப்ரேஷன் பண்ணுறது, அறுவை சிகிச்சை பண்ணுறது, மாத்திரை மருந்து செலவு பண்ணுறது, ஹாஸ்பிட்டலைசேஷன், இந்த மாதிரி இதெல்லாம் நிறைய வச்சிரும். அதனால் அந்த காலகட்டங்களில் கவனமாக இருக்கணும். சரிங்களா? sevvai thisai வந்தாலே பிரச்சனை கொடுக்கும். பொதுவாகவே sevvai thisai வந்தாலே அந்த விபத்துக்குண்டான பிளானட்டே sevvai தான். அந்த மிதுன லக்னக்காரங்களுக்கும் கன்னி லக்னக்காரங்களுக்கும் வராமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்ற லக்னக்காரங்களுக்கெல்லாம் sevvai நல்லது பண்ணக்கூடிய கிரகம் தான், பெரிய அளவுக்கு பாதிப்பு கொடுத்துறாது. நான் சொன்ன அந்த அந்த மேஷ லக்னம் சொன்ன பார்த்தீங்களா, mesham, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கடகம், simmam, விருச்சகம், dhanusu, மீனம், இந்த இந்த லக்னக்காரங்களுக்கெல்லாம் sevvai வந்து நல்லது பண்ணக்கூடிய கிரகமாக இருக்கும். ராஜயோக அதிபதி கிரகமாக இருக்கும். அந்த லக்னக்காரங்களுக்கெல்லாம் sevvai அற்புதமான அமைப்பாக அந்த கிரகங்க அந்த தசாபுத்தியில் ஏற்படுத்தி கொடுப்பாருங்கிறதுல சந்தேகமே கிடையாது. உங்கள் ஜாதகத்தில் sevvai எந்த அமைப்பில் இருக்காருன்னு பாருங்கள். எந்த அமைப்பில் இருக்கார், கெட்டு போயிருக்காரா, நல்ல ஒரு இடத்துல இருக்காங்களா, நீங்கள் என்ன அனுபவிச்சுட்டு இருக்கீங்க, sevvai thisai உங்கள் எந்த ஏஜில் வரும்? மேக்ஸிமம் உங்களுக்கு இருபது முப்பது வயசுக்கு மேலெல்லாம் கரெக்டாக அந்த முப்பது வயசுன்னு சொல்லலாம். இந்த மேஷராசி மேஷராசி வந்து பார்த்திங்கன்னா உங்கள் சிம்ம ராசி dhanusu ராசினர்கள் கரெக்டாக முப்பது வயசில் முப்பது வயசுக்கு மேலே இருக்கலாம், இல்லைன்னா முப்பது வயசுக்குள்ளேயே இருக்கலாம். அது உங்களோட ஏஜ் இப்போ date of birth, time of birth, place of birth எதில் இது பண்ணி பிறந்தீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பலன் மாறுபடும். சரிங்களா? இப்போ எந்த ஏஜில் இருக்கீங்க, என்ன அனுபவிக்க போகிறீங்க, இனிமேல் sevvai thisai உங்களுக்கு வருமா வராதா, இல்லை sevvai thisai நீங்கள் முடிச்சிட்டிங்களா, இதெல்லாம் பாருங்கள், ரொம்ப முக்கியம். சரிங்களா? ஒரு தனி மனிதனுடைய ஜாதகம் தான் ஒரு மனுஷனோட தலையெழுத்தை தீர்மானிக்கும். அதுபடி தான் அவங்களோட லைஃப் போகும். சரிங்களா? உங்கள் பிறப்பு ஜாதகம் பார்க்க விருப்பப்பட்டீங்கன்னா பார்த்துக்குங்க. நம்ம எல்லாமே அக்யூரேட்டாக தெளிவாக நம்ம பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன்.
இந்த சேனல் பிடிச்சிருந்தால் உங்கள் நண்பருக்கு உறவினருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.